ஒரே நாள்ல நூறு வழக்கு வாங்கின ஒருத்தனை இந்தியாவில் யாரையாவது சொல்லு. நான் தான். யாரு? இந்த பைத்தியக்கார பயல்கள்கிட்ட கொடுத்து நாட்டை கொடுத்துட்டு எத்தனாயிரம் ஆண்டுகளாடா வேளாண்மை செய்யறோம். பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி சிறை பறவைடா நாங்கெல்லாம், சிறை பறவை மாப்ள. ஜெயில் கட்டதே எங்களுக்கு. ஒரே நாள்ல நூறு வழக்கு வாங்கின ஒருத்தனை இந்தியாவில் யாரையாவது சொல்லு. நான் தான். ஒரே நாள்ல செஞ்சுரி. கிரிக்கெட்ல இல்ல, வழக்குல. ஒரே நாள்ல. ஏன் சொல்லு, என்ன பண்ணிடுவ, என்ன பண்ணிடுவாரு சொல்லு. ஜெயில போடுவ, போடு. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி சிறை பறவைடா நாங்கெல்லாம், சிறை பறவை மாப்ள. ஜெயில் கட்டதே எங்களுக்கு. இப்ப என் சொந்தக்காரெல்லாம் போலீஸா இருக்காங்க, எல்லாம் வக்கீலுக்கு படிச்சிருக்காங்க. இந்த என் தம்பி ஈசரெல்லாம் கூட வக்கீலுக்கு படிச்சிருக்காப்புல. நாங்கெல்லாம் இல்லைன்னா வேலை என்ன வேலை இருக்கு? ஏதாவது வழக்க கொடுக்கணும்ல. அப்புறம் மாமச்சன் அண்ணன் தம்பிலாம் எப்படி பொழைக்கிறது, எப்படி பொழைக்கிறது? இப்ப நீதிபதிகள்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு தேர்வு எழுதி நீதிபதி ஆகி பயன் கோர்ட்டெல்லாம் என்ன பண்றது? இதுக்கெல்லாம் அச்சப்பட முடியாது. இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கற்பித்தது நமக்குத்தான். இது நமது உரிமை. இது வேளாண்மையில் ஒரு பகுதி. வேளாண்மை என்பது தொழில் அல்ல, ஒரு பண்பாடு, வாழ்வியல். தமிழனோட வாழ்வியலோடு இணைந்தது கல் இறக்குதல், பதநீர் இறக்குதல், இந்த பனை வேளாண்மை. அதை நீ எவ்வளவு நாள் தடுத்துருவ, நிறுத்திடுவ? எவ்வளவு நாள்? அவங்க சொல்றது எங்க ஐயா சொல்றாருல்ல, அதுல கலப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலையா எண்பத்தி ஏழுல அது கலப்படம் வருது கல்லுல அப்படின்னு. ஏன்னா கல்லை தவிர இந்த நாட்டில் எதுலையுமே கலப்படம் இல்லை. இப்ப இவங்க டாஸ்மாக்ல கொடுக்கிற சரக்குல சத்தியமா நம்புங்க ஐயா, ஐயா அந்த பீச்சில் இருக்க எல்லா சமாதி மேல ஆன சரக்குல கலப்படம் இல்லை, எந்த சரக்குலையும் கலப்படம் இல்லை, இல்ல இல்ல எதுலையுமே கலப்படம் இல்லை. இந்த மாதிரி ஒரு கொடுமையை நீங்க பாருங்க. இப்ப பாருங்க, இப்ப ஒரு அரசு, நல்ல அரசு, எங்க ஐயா சொன்னார்ல, குடிதலி கோலோச்சு மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகே. அப்புறம் இதனால் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்னு அது ஒரு அதையும் எழுதுனது அந்த அந்த பாட்டம் தான். அப்ப மறுபடியும் என்ன சொல்றான்? நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொலல். நாட்டையும் வீட்டையும் நீயே ஆள்வது மாதிரி பார்த்துக்க, அதான் நல்ல ஆண்மகனுக்கு அழகுங்கிறான்.
தமிழ் சமூகம் தடுமாறிட்டது. வீட்டுக்கு தகப்பனையும் நாட்டுக்கு தலைவனையும் கடன் வாங்க முடியாது என் உடன் பிறந்தார்களே. தலைவன் என்பவன் ரத்தவனாகவும், தகவன் தகப்பன் என்பவன் பெத்தவனாகவும், தலைவன் என்பவன் ரத்தவனாகவும் இருக்கணும். அதை நினைவில் வச்சுக் கொள்ளணும். வந்தவன் போனவன்ட்டா நாட்டை கொடுத்துட்டு தினம் போராட்டம், தினம் போராட்டம். கல்லுக்கு மட்டும்தான் விடுதலையா? மற்றதெல்லாம் விடுதலை அடைஞ்சிட்டீங்களா? அரசு பள்ளி அரசு பள்ளி கல்லூரிக்கு வருகிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைகிறதே, ஆண்டுக்காண்டு குறைகிறதே ஏன்? அதற்கான காரணம் என்ன? ஆய்வு செய்யுங்கள் என்று அரசு உத்தரவிட்டு மாவட்ட ஆட்சியர்கள் அது குறித்து ஆய்வு செய்தால் அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி இந்த இந்த மாதிரி மாவட்டங்களில், திருநெல்வேலி இந்த மாவட்டங்களிலெல்லாம், சேலம் போன்ற மாவட்டங்களிலெல்லாம் டாஸ்மார்க் விற்பனை குறைகிறதே, அதற்கு காரணம் என்று ஆய்வு செய்யுங்கள் என்றால், படிக்க வர்ற பிள்ளைகளின் எண்ணிக்கை குறைகிறதே காரணம் என்று தேடாமல், குடிக்க வருகிற மக்களின் எண்ணிக்கை குறைகிறதே அதற்கு காரணம் என்று ஆய்வு செய்கிற ஒரு அரசு, அது அரசா தரிசா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திக்கணும். இவர்கள் ஒருபோதும் டாஸ்மார்க் கடையை மூட மாட்டார்கள். இந்த கல்லு இறக்கிற அனுமதியை தரமாட்டார்கள். நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுல போட்டிருக்கோம்ல, கள் எமது உணவு, கள் எமது உரிமை. அதை எடுத்துக்கொள்ள வேண்டியது தமிழ் மண்ணில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனின் கடமை. நீ என்ன நீ என்ன விடுதலை விடுதலை தருவதல்ல, விடுதலை பெறுவது. இது எனது உரிமை, நான் பெறணும், அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்ப அவரே சொல்றார், தம்பி ஐம்பதனாயிரம் கோடிக்கு நம் வருவாய் ஈட்ட முடியுங்கிறார். இப்ப ஒரு ஒரு கற்பனை பாருங்க. இப்ப ஒரு அரசு வருது, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு, வளர்ச்சி, ஒரு கட்டமைப்பு முடிவு பண்ணிட்டோம். பனை தென்னை எங்கெங்கு இருக்கிறதோ அது சார்ந்த தொழிற்சாலைகள். தொழிற்சாலைன்னா பெரிய கட்டடத்தை கட்டி அதுல சென்ட்ரிங் போட்டு அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு எவ்வளவு பெரிய தொழிற்சாலையை தகர சீட்ல தான் கட்டுறான். இறக்க பதநீரை இறக்க, கருப்பட்டியை காய்ச்ச, நாட்டு சர்க்கரை, பனம் கற்கண்டு தயாரிக்க, பனை ஓலை, பாய், கொட்டான் எல்லாம் தயாரிக்க, பனை நார், அதிலிருந்து கயிற்று கட்டில், அதிலிருந்து கொட்டான், அதிலிருந்து பாய் எல்லாம் தயாரிக்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று பொருள்களையும் தயாரித்து தயாரித்து உங்களால் நம்ப முடிகிறதா? பனை ஓலை கொட்டான் இந்த துபாய் நாடுகளை இருநூத்தி ஐம்பது ரூபாய், முன்னூறு ரூபாய், நானூறு ரூபாய். அமெரிக்காவிலே என் அன்பு தம்பி தங்கையிலே உடன் பிறந்தார்களே, ஒரு கயிற்று கட்டில் நாற்பதனாயிரம் ரூபாய் ஒரு கயிற்று கட்டில். எங்கு பொருளாதாரம் இருக்கிறது என்பது தெரியாமல் இந்த பனை எங்கெங்கு இருக்கிறதோ அது சார்ந்த பொருள்களை உற்பத்தி செய்கிற தொழிற்சாலைகளை நிறுவி மக்கள் வாழ்விடங்களையே அரசு பணி, அரசாங்க வேலை கிடைக்கும்படி செய்துவிட்டால் வறுமை ஏழ்மை ஒளிந்துவிடும். ஆயிரம் ஐநூறுக்கு கையேந்துகிற நிலைமை ஒளிந்துவிடும். பசி என்ற வார்த்தை இல்லாது ஒளிந்துவிடும். அதுதான் இங்கே ஒரு பதாகையை ஏந்தி கொண்டிருந்தான் ஒரு தம்பி. தமிழ் குடி மக்களின் தற்சார்பு பொருளாதாரத்திற்கு வித்திடும். அதில் ஒன்றுதான் பதநீர் கள் இறக்குகிற உரிமை. அதை விட்டுவிட்டு டாஸ்மார்க்கில் இவ்வளவு சரக்கு வித்துட்டு கல்லை மட்டும் மது என்று சொல்லி பலியிட்டு அதை தடை செய்வது என்பது மிகுந்த கொடுமையானது, வேடிக்கையானது, அருவருக்கத்தக்கது. இந்த அற்ப உரிமையை கூட போராடி பெற முடியாத நாம் வேற எந்த விடுதலையை அடைய முடியும்? எந்த உரிமையை அடைய முடியும்? உங்களுக்கு தெரியாதா? உங்க மனச்சான்றை சொல்லி சொல்லுங்கள். நாடெங்கிலும் கணக்கில்லாத போதைப் பொருள்கள் விற்கப்படுகிறது. அதிகமான போதைப் பொருள்கள் பள்ளி, கல்லூரி, வழிபாட்டு தலங்களுக்கு அருகிலேயே விற்கப்படுகிறது. இதெல்லாம் இந்த அதிகாரங்களுக்கு தெரியாமல், கல்லிறக்கு உரிமையில் வழக்கு போடுகிற இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் விற்கப்படுகிறதா? யார் கேட்கிறது? ஏன் அதையெல்லாம் தடுக்கவில்லை? ஏனால் அதிகாரங்களுக்கு தெரிந்தே அதை அனுமதிக்கிறார்கள். கஞ்சா, கொக்கை, அபின், மெத்தப்பட்டமின், ஏகப்பட்ட வாய்க்கு வராத போதைப் பொருள்கள் இந்த நாட்டில் புழங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. கள் இறக்குவது, பதநீர் இறக்குவது என்பது வேளாண்மையில் ஒரு பகுதி. ஆடு மாடு வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நெசவு, இதெல்லாம் வேளாண் தொழிலின் பெருக்கம், விரிவாக்கம் தானே ஒழிய அது தனித்த ஒன்று கிடையாது. அதனால்தான் இத்தனை உழவர் குடிமக்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள். இதையும் விட பெருந்திரளாக மக்கள் கூடி ஒரு மாநாட்டை நம்மளால் நடத்தியிருக்க முடியும். அந்த நெருக்கடி, கால நெருக்கடி, எங்களுக்கு இருக்கிற நெருக்கடி, ஐயா பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவர் சொன்னது போல ஈரோட்டு தேர்தலில் அங்கே நிற்க வேண்டிய நான் இங்கே நிற்கிறேன் என்றால் நான் வருகிறேன், பங்கேற்கிறேன் என்று கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான்.
ஓட்டை என் மக்களிடத்திலே நாங்கள் கேட்டு பெறுவதென்பதே உரிமையை காப்பாற்றத்தான். உரிமையை இழந்து விட்டு அந்த ஓட்டை பெற்று எங்களுக்கு பயன் என்ன? ஓட்டுக்காக நிற்பவன் அங்கே நின்றிருப்பான், நாட்டுக்காக நிற்கிற பிள்ளைகள் என்பதால் தான் இந்த மா நாட்டிலே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த மகனை பாருங்கள், எத்தனை ஆண்டு காலமாக இந்த கள் இறக்கிற உரிமையை கேட்டு போராடி கொண்டிருக்கிறார். விவசாயினால் அது படிக்காதவன் செய்கிற வேலை என்று படித்து இந்த நாட்டில் எல்லா சட்டங்களும் எல்லா செக்ஷனும் திருக்குறளுக்கு தனியாக பொழிப்புரையே எழுதிய ஒரு அறிஞர். அவரோடு வாதத்தில் வாதிட்டு வெல்ல எவனாவது உண்டா? படிக்காதவன் செய்தது என்று செய்கிற தொழில் வேளாண்மை என்று எவன் சொன்னது? பசித்தவனுக்கு வயிறு பசிக்குமா பசிக்காதா? பசி என்ற ஒன்று இருக்கிற ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய வேலை வேளாண்மை என்பதை அறிவார்ந்த பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே இந்த கோரிக்கையை வைத்து அரசுக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை, போராட்டத்தை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களுக்கு இதில் பக்கம் இருக்கிற நியாயத்தை எடுத்து கூறிக்கொண்டே இருக்கிறோம். மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது மக்களுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு அரசை, அதிகாரத்தை மக்கள் கையில் எடுப்பதுதான், வேற வழி கிடையாது. அதை நோக்கிய பயணம்தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கு ஒரு காலம் வரும், பனை சார்ந்த தொழில், தென்னை சார்ந்த தொழில், வேளாண்மை சார்ந்த தொழிற்சாலைகள் மக்கள் வாழ்விடங்களிலே நிறுவப்பட்டு வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற பொருளாதாரத்தை நிறுவி உலக நாடுகளை நம்பக்கம், தமிழ் குடிகள் நிறைந்து வாழுகிற தமிழகத்தின் பக்கம், தமிழ்நாட்டின் பக்கம் திரும்ப வைக்கிற காலத்தை மான தமிழ் மக்கள் நாம் உருவாக்குவோம் என்பதை இந்த மாநாட்டில் வாயிலாக நான் உங்களுக்கு அந்த உறுதியை தருகிறேன். இந்த மகன் இவர்களெல்லாம் இவர்களெல்லாம் சொல்வது நடக்குமா அப்படிதான் என்னை தொடக்கத்தில் நினைத்தார்கள். சினிமா எடுக்கிற சின்ன பையன் இவனெல்லாம் ஒரு ஆளா என்று நினைத்தார்கள்.
தனியாக நின்று என்ன செய்வாய் என்றார்கள். ஒன்றும் செய்ய முடியாது என்றார்கள். பெரியார் இல்லை என்றால் தமிழ்நாட்டிலே அரசியலே இல்லை என்றார்கள். பெரியாரை பேசாது ஓட்டை பெறவே முடியாது என்றார்கள். திராவிடம் என்ற சொல் இல்லாது இங்கே அரசியலே இல்லை என்றார்கள். இந்தியம் திராவிடம் இது இல்லாத அரசியலே இல்லை என்றார்கள். இது ரெண்டுமே இல்லை. நாங்கள் காந்தியும் துணைக்கு கூப்பிடவில்லை, தாத்தா காமராஜரையும் துணைக்கு கூப்பிடவில்லை, பெரியாரையும் அழைக்கவில்லை, சிறியாரையும் அழைக்கவில்லை. திராவிடம்ங்கிற சொல் இல்லை. ஏனால் மான தமிழ் மக்களுக்கு அது தீட்டு, அதை நாங்கள் தொடவே இல்லை. உங்களால் பயங்கரவாதி, தீவிரவாதி, கொலைகாரன் என்று தடை செய்து வைக்கப்பட்ட ஒருவனை தலைவனாக ஏந்தி நீங்கள் இறக்கிய கொடியை ஏற்றி முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கை பெற்று எட்டரை விழுக்காடு வாக்கை தொட்டு தனித்த ஒரு கட்சியாக தமிழினர் அரசியல் வரலாற்றிலே அங்கீகாரம் பெற்றிருக்கிற ஒரு கட்சி எங்களுடைய நாம் தமிழர் கட்சி.